வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இலந்தவடை பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கான பதிவு தாங்க இது. இலந்தவடை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பழங்களை நம்ம கரெக்டாக தேர்ந்தெடுத்துக்கணும். அதாவது முழு முழு முழுன்னு இருக்கணுங்க பழம். எங்காச்சும் ஒரு ஓட்டை இருந்துச்சுன்னா அந்த பழத்தை எடுக்காதீங்க, தூக்கி போட்டுடுங்க. பிதுக்கி கூட பார்க்க வேணாம், கண்டிப்பாக அதில் புழு இருக்கும். இந்த மாதிரி முழு முழுன்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் புழு இருக்காதுங்க. அப்படி உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் பிதுக்கி பார்த்துக்கோங்க. பிதுக்கிட்டு ஒவ்வொரு பழமாக, ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் செய்ய போகிறோம், அதனால் பிதுக்கி பார்த்துட்டு கூட நம்ம செக் பண்ணிவிட்டு மன திருப்திக்கு எடுத்து வச்சுக்கலாம். பட் எனக்கு இந்த பழத்தில் வந்து கண்டிப்பாக புழு இல்லைங்க. அடுத்ததாக வந்து இந்த பழத்தை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்த உடனே நம்ம கழுவி காய வச்சிடணும். ஏன்னா டக்குன்னு பண்ணிடணும். ரொம்ப காஞ்சிருச்சு அப்படின்னாலும் டேஸ்ட்டாக இருக்காதுங்க. இதுவுமே கொஞ்சம் சே ஒரு ரெண்டு நாள் சேர்த்தி போயிடுச்சு, இன்னும் ரெண்டு நாளுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும். வாங்க இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். ஒரு ஒரு பூண்டுக்கு மேலே கொஞ்சம் உளிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து இந்த மிளகு வந்து ஆப்ஷனலுங்க, என்கிட்ட இருந்தது மாடி தோட்டத்தில், அதனால் ஒரு இது எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதே போல் இந்த சர்க்கரையும் ஆப்ஷனல், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் போட்டுக்கோங்க, வெள்ளை சர்க்கரை வேண்டாம். அதே போல் கருவேப்பிலை நல்லா பச்சையாக எடுத்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கல்லுப்பு, சீரகம், பச்சை மிளகாய், வரமிளகாய் காம்பு நீக்கி எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதாங்க தேவையான பொருள். உங்களுக்கு பிடிக்கும்னா பெருங்காயம் கூட போட்டுக்கலாங்க, ஆனால் தேவையே இல்லை, ஏன்னா இந்த வாசமே சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இதுக்குள்ளே நம்ம மிளகாயும் அந்த சீரகத்தையும் போட்டு நல்லா அரைச்சிருங்க. விதைகள் அரைப்படுற அளவுக்கு அரைங்க, பவுடர் ஃபார்ம் வேண்டியதில்லை. ஆனால் விதைகள் முழுதும் அது முழுசாக இல்லாமல் பாதி பாதியாக உடையிற மாதிரி அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நாக்கில் எப்போது இந்த விதைப்படுறப்போ காரம் ஏறாதுங்க. ஏன்னா அது வந்து இந்த புளிப்போட கலந்துரும். அதுக்காக தான் அந்த மாதிரி அடிச்சுக்கிறது. அடுத்தது நம்ம இந்த மற்ற மசாலா பொருள் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிடலாம். இதில் நம்ம தண்ணியே விடக்கூடாதுங்க, அப்படியே இந்த ஈரத்துலேயே நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாய், பூண்டு எல்லாமே தண்ணி இருக்கிறது தான் கருவேப்பிலை. ஸோ நம்ம இதுலேயே வச்சு அரைச்சிடலாம். அடுத்ததாக நம்ம இந்த இது அரைக்கிறோம் இல்லையா, இலந்தக்காய், அதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா மூணு டைம் நான் மிக்சியை உடச்சிட்டேன். ஸோ உங்ககிட்ட உலக்கை இருக்குது, அந்த உரல் இருக்குது அப்படின்னா அதில் போட்டு இடிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது மிக்சி ஜார், பழைய ஜாரு ஏதாவது உடஞ்சது இருக்குது அப்படின்னா தூக்கி போடாமல் வச்சுட்டிங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த மாதிரி தாங்க ஒரு ஜார் வச்சுருக்கேன். ஒரு பிளேடு உடஞ்சிருச்சு பழைய மிக்சி ஜாரு. ஸோ நான் அதை வச்சுருக்கேன். அது இதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் எடுத்து வச்சுருவேன். அந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு அதில் வந்து இதை மசாலாஸ் உள்ளே போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி காரம் உப்பு எல்லா கொட்டைகள்லேயும் போய் சேர்ந்துருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு காரம் வந்து கையில் எரியும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் தடவிக்கோங்க, இல்லைன்னா க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை மாதிரி பண்ணி அப்படியே வடை மாதிரி தட்டி நல்லா வெயிலில் காய வச்சு எடுக்கணுங்க. ஒரு டைம் ஒரு பத்து வருஷம் இருக்கும், என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், இலந்த வடை பண்ணணும்ப்பா அப்படின்னு. அவள் வந்து எப்படி சர்வ் பண்ணுவீங்க, எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணுமான்னு கேட்டாங்க. இது வந்து எண்ணெயே கிடையாதுங்க, அவ்வளோதான், நம்ம இது ரெடி.
இந்த மாதிரி இதை வந்து நம்ம டைரக்ட் சன்லைட்டில் வச்சு ஒரு அஞ்சு ஆறு நாள் நல்லா திருப்பி திருப்பி காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு மேலே இருந்தாலும் கெடவே கெடாதுங்க, ஒன்றுமே ஆகாது. அப்படியே அந்த மணம் சுவை எல்லாம் அப்படியே இருக்கும். ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுடுங்க போதும். ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டாம், வெளியே வச்சுக்க வெளியே வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான ரொம்ப சுவையான சத்தானதும் கூடங்க. இது நீங்கள் பற்றி பேசுகிறப்பவே நம்ம நாக்கில் வந்து உமிழ்நீர் சுரக்கும். உமிழ்நீர் டைஜஸ்டிவ் வாட்டர். இது வந்து நான் போன வருஷம் செஞ்சதுங்க. இன்னும் ஒரு வடை இருக்குது. இது வந்து லாங் ட்ராவலப்போ எப்போவுமே நான் ஒரு வடை எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு என்னோடய பேக்கில் வச்சுப்பேன். போர் அடிக்கிறப்ப ஒரே ஒரு கொட்டையை மட்டும் எடுத்து வாயில் போட்டுப்பேன். அப்படியே உமிழ்நீர் வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு அது வந்து ஒரு பெரிய தண்ணி தாகம் எடுக்காது. அந்த மாதிரி நிறைய ஒரு இதுக்கு வந்து இது தீர்வாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப நல்லது. இதோட இலைகள், அதாவது இந்த கொழுந்து இருக்குல்லங்க, அது வந்து எங்கள் அம்மா செலவு ரசம் வைக்கிறப்போ போட்டு பண்ணுவாங்க. அதுவும் நல்லது, நமக்கு கொழுப்பை கரைக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக இந்த இளம் அதாவது காய் இருக்கு இல்லையா, அந்த இளங்காய்கள் வந்து டேஸ்ட் இருக்காதுங்க. மரத்தில் வந்து பழுத்து எல்லாமே கலந்து தான் இருக்கும் மரத்தில். ஸோ நம்ம போயிட்டு மரத்தை நல்லா குலுக்கணும் அப்படின்னா அந்த பழுத்த பழம்லாம் விழுந்துரும் கீழே. நம்ம அதை மட்டும் பொறுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஆனால் முள் இருக்கும், கொஞ்சம் கையை நீட்டிங்கன்னா முள் நம்மளை பதம் பார்த்துரும். அதனால் கொஞ்சம் பத்திரமா நம்ம இந்த இடத்துல இருக்கணும். கீழே கிடக்கிற முள் எதுனாலும் சரி பார்த்து பத்திரமா எடுக்கணும். இல்லை உங்களுக்கு கடையில் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு அந்த காயை நல்லா ஒவ்வொரு காயாக டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் சமைச்சிக்கோங்க. ரொம்ப நல்லது, கண்டிப்பாக செய்வீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.